பக்கம் தாண்டி பாண்டூருக்கு இடையில அஸ்தினாபுரம், இந்த ரெண்டு சைடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா NH 100 ஃபீட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பேஸ் ஒனோட சைட்டோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சிடும்.
Okay
அது போக இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து நமக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இதுப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே டவுட் வந்திருக்கும், இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட 3500 இல்லைனா 4000 ப்ரைஸ் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க.
okay
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சைட்டு நாங்கள் லான்ச் பண்ணும்போது கொடுத்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2850, அதாவது 2850 ரூபா தான் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
okay
அதே ப்ரைஸ் தான் இப்போவும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ரைஸில் புக் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆஃபர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அப்போ இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இதையும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி போட்டது எல்லாமே சோல்ட் அவுட்டு, சரிங்களா? இப்போ இந்த ப்ராஜெக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் பிளாட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. கிளியரன்ஸ் எல்லாம் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வந்து வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஃபீட்டில் வந்து நமக்கு கிரவுண்ட் வாட்டர் சூப்பர் டேஸ்ட்டில் நம்மக்கிட்ட வந்து தண்ணி கிடைக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பின்னாடி வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த வீட்டு கட்டுறப்போ போர் போட்டது தாங்க. 30 அடியிலே வந்து தண்ணி வர ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஓகே,
ஆஃபர் கேட்டால் அது பிரயோஜனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக
நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ ஒரு ஆஃபர்னு சொன்னீங்க, அது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எண்டு சேலில் நம்ம கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே புக் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஜிவி கைட்லைன் வேல்யூலேருந்து 9% வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே.
நீங்கள் ஒன்லி பிளாட் காஸ்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க, நாங்களே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து நீங்களே எடுத்துக்கிருவீங்க.
சைட்லேருந்து கனெக்டிவிட்டியை பற்றி உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இங்கே நம்ம சைட் அஸ்தினாபுரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7.5 கிலோமீட்டர் வரும்.
ஓகே
அதில் வந்து பார்த்திங்கன்னா கன்னிவாக்கம் தாண்டி பாண்டூருக்கு இடையில அஸ்தினாபுரம், இந்த ரெண்டு சைடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா NH 100 ஃபீட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பேஸ் ஒனோட சைட்டோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சிடும்.
ஓகே
அது போக இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து நமக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இதுப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே டவுட் வந்திருக்கும், இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட 3500 இல்லைனா 4000 ப்ரைஸ் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சைட்டு நாங்கள் லான்ச் பண்ணும்போது கொடுத்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2850, அதாவது 2850 ரூபா தான் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
okay
அதே ப்ரைஸ் தான் இப்போவும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ரைஸில் புக் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆஃபர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அப்போ இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இதையும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி போட்டது எல்லாமே சோல்ட் அவுட்டு, சரிங்களா? இப்போ இந்த ப்ராஜெக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் பிளாட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. கிளியரன்ஸ் எல்லாம் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வந்து வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஃபீட்டில் வந்து நமக்கு கிரவுண்ட் வாட்டர் சூப்பர் டேஸ்ட்டில் நம்மக்கிட்ட வந்து தண்ணி கிடைக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பின்னாடி வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா?
அந்த வீட்டு கட்டுறப்போ போர் போட்டது தாங்க. 30 அடியிலே வந்து தண்ணி வர ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஓகே,
ஆஃபர் கேட்டால் அது பிரயோஜனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ ஒரு ஆஃபர்னு சொன்னீங்க, அது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எண்டு சேலில் நம்ம கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே புக் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஜிவி கைட்லைன் வேல்யூலேருந்து 9% வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே.
நீங்கள் ஒன்லி பிளாட் காஸ்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க, நாங்களே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து நீங்களே எடுத்துக்கிருவீங்க.
சைட்லேருந்து கனெக்டிவிட்டியை பற்றி உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இங்கே நம்ம சைட் அஸ்தினாபுரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7.5 கிலோமீட்டர் வரும்.
ஓகே
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிவாக்கம் தாண்டி பாண்டூருக்கு இடையில அஸ்தினாபுரம், இந்த ரெண்டு சைடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா NH 100 ஃபீட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பேஸ் ஒனோட சைட்டோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சிடும்.
ஓகே
அது போக இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து நமக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இதுப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே டவுட் வந்திருக்கும், இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட 3500 இல்லைனா 4000 ப்ரைஸ் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சைட்டு நாங்கள் லான்ச் பண்ணும்போது கொடுத்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2850, அதாவது 2850 ரூபாய் தான் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
ஓகே
அதே ப்ரைஸ் தான் இப்போவும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ரைஸில் புக் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆஃபர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அப்போ இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இதையும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி போட்டது எல்லாமே சோல்ட் அவுட்டு, சரிங்களா? இப்போ இந்த ப்ராஜெக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் பிளாட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. கிளியரன்ஸ் எல்லாம் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அது வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஃபீட்டில் வந்து நமக்கு கிரவுண்ட் வாட்டர் சூப்பர் டேஸ்ட்டில் நம்மக்கிட்ட வந்து தண்ணி கிடைக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பின்னாடி வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த வீட்டு கட்டுறப்போ போர் போட்டது தாங்க. 30 அடியிலே வந்து தண்ணி வர ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஓகே,
ஆஃபர் கேட்டால் அது பிரயோஜனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ ஒரு ஆஃபர்னு சொன்னீங்க, அது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எண்டு சேலில் நம்ம கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே புக் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஜிவி கைட்லைன் வேல்யூலேருந்து 9% வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே.
நீங்கள் ஒன்லி பிளாட் காஸ்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க, நாங்களே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து நீங்களே எடுத்துக்கிருவீங்க.
சைட்லேருந்து கனெக்டிவிட்டியை பற்றி உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இங்கே நம்ம சைட் அஸ்தினாபுரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7.5 கிலோமீட்டர் வரும்.
ஓகே
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிவாக்கம் தாண்டி பாண்டூருக்கு இடையில அஸ்தினாபுரம், இந்த ரெண்டு சைடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா NH 100 ஃபீட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பேஸ் ஒனோட சைட்டோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சிடும்.
ஓகே
அது போக இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து நமக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இதுப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே டவுட் வந்திருக்கும், இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட 3500 இல்லைனா 4000 ப்ரைஸ் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சைட்டு நாங்கள் லான்ச் பண்ணும்போது கொடுத்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2850, அதாவது 2850 ரூபாய் தான் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
ஓகே
அதே ப்ரைஸ் தான் இப்போவும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ரைஸில் புக் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆஃபர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அப்போ இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இதையும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி போட்டது எல்லாமே சோல்ட் அவுட்டு, சரிங்களா? இப்போ இந்த ப்ராஜெக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் பிளாட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. கிளியரன்ஸ் எல்லாம் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வந்து வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஃபீட்டில் வந்து நமக்கு கிரவுண்ட் வாட்டர் சூப்பர் டேஸ்ட்டில் நம்மக்கிட்ட வந்து தண்ணி கிடைக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பின்னாடி வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த வீட்டு கட்டுறப்போ போர் போட்டது தாங்க. 30 அடியிலே வந்து தண்ணி வர ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஓகே,
ஆஃபர் கேட்டால் அது பிரயோஜனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ ஒரு ஆஃபர்னு சொன்னீங்க, அது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எண்டு சேலில் நம்ம கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே புக் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஜிவி கைட்லைன் வேல்யூலேருந்து 9% வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே.
நீங்கள் ஒன்லி பிளாட் காஸ்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க, நாங்களே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து நீங்களே எடுத்துக்கிருவீங்க.
சைட்லேருந்து கனெக்டிவிட்டியை பற்றி உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இங்கே நம்ம சைட் அஸ்தினாபுரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7.5 கிலோமீட்டர் வரும்.
ஓகே
அதில் வந்து பார்த்திங்கன்னா கன்னிவாக்கம் தாண்டி பாண்டூருக்கு இடையில அஸ்தினாபுரம், இந்த ரெண்டு சைடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா NH 100 ஃபீட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட பேஸ் ஒனோட சைட்டோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சிடும்.
ஓகே
அது போக இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து நமக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இதுப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே டவுட் வந்திருக்கும், இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட 3500 இல்லைனா 4000 ப்ரைஸ் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சைட்டு நாங்கள் லான்ச் பண்ணும்போது கொடுத்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2850, அதாவது 2850 ரூபாய் தான் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
okay
அதே ப்ரைஸ் தான் இப்போவும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ரைஸில் புக் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆஃபர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அப்போ இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இதையும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி போட்டது எல்லாமே சோல்ட் அவுட்டு, சரிங்களா? இப்போ இந்த ப்ராஜெக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் பிளாட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. கிளியரன்ஸ் எல்லாம் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வந்து வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஃபீட்டில் வந்து நமக்கு கிரவுண்ட் வாட்டர் சூப்பர் டேஸ்ட்டில் நம்மக்கிட்ட வந்து தண்ணி கிடைக்கும்.
ஓகே, இப்போ நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பின்னாடி வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த வீட்டு கட்டுறப்போ போர் போட்டது தாங்க. 30 அடியிலே வந்து தண்ணி வர ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஓகே,
ஆஃபர் கேட்டால் அது பிரயோஜனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ ஒரு ஆஃபர்னு சொன்னீங்க, அது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எண்டு சேலில் நம்ம கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே புக் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஜிவி கைட்லைன் வேல்யூலேருந்து 9% வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே.
நீங்கள் ஒன்லி பிளாட் காஸ்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க, நாங்களே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து நீங்களே எடுத்துக்கிருவீங்க.
சைட்லேருந்து கனெக்டிவிட்டியை பற்றி உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இங்கே நம்ம சைட் அஸ்தினாபுரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7.5 கிலோமீட்டர் வரும்.
ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிவாக்கம் தாண்டி பாண்டூருக்கு இடையில அஸ்தினாபுரம், இந்த ரெண்டு சைடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா NH 100 ஃபீட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பேஸ் ஒனோட சைட்டோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அது போக இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து நமக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இதுப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே டவுட் வந்திருக்கும், இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட 3500 இல்லைனா 4000 ப்ரைஸ் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சைட்டு நாங்கள் லான்ச் பண்ணும்போது கொடுத்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2850, அதாவது 2850 ரூபா தான் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
ஓகே
அதே ப்ரைஸ் தான் இப்போவும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ரைஸில் புக் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆஃபர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அப்போ இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இதையும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி போட்டது எல்லாமே சோல்ட் அவுட்டு, சரிங்களா? இப்போ இந்த ப்ராஜெக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் பிளாட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. கிளியரன்ஸ் எல்லாம் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வந்து வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஃபீட்டில் வந்து நமக்கு கிரவுண்ட் வாட்டர் சூப்பர் டேஸ்ட்டில் நம்மக்கிட்ட வந்து தண்ணி கிடைக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பின்னாடி வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த வீட்டு கட்டுறப்போ போர் போட்டது தாங்க. 30 அடியிலே வந்து தண்ணி வர ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஓகே,
ஆஃபர் கேட்டால் அது பிரயோஜனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ ஒரு ஆஃபர்னு சொன்னீங்க, அது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எண்டு சேலில் நம்ம கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே புக் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஜிவி கைட்லைன் வேல்யூலேருந்து 9% வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே.
நீங்கள் ஒன்லி பிளாட் காஸ்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க, நாங்களே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து நீங்களே ஏற்றுக்குருவீங்க.
சைட்லேருந்து கனெக்டிவிட்டியை பற்றி உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இங்கே நம்ம சைட் அஸ்தினாபுரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7.5 கிலோமீட்டர் வரும்.
ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிவாக்கம் தாண்டி பாண்டூருக்கு இடையில அஸ்தினாபுரம், இந்த ரெண்டு சைடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா NH 100 ஃபீட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பேஸ் ஒனோட சைட்டோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அது போக இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து நமக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இதுப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே டவுட் வந்திருக்கும், இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட 3500 இல்லைனா 4000 ப்ரைஸ் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சைட்டு நாங்கள் லான்ச் பண்ணும்போது கொடுத்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2850, அதாவது 2850 ரூபா தான் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
ஓகே
அதே ப்ரைஸ் தான் இப்போவும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ரைஸில் புக் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆஃபர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அப்போ இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இதையும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி போட்டது எல்லாமே சோல்ட் அவுட்டு, சரிங்களா? இப்போ இந்த ப்ராஜெக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் பிளாட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. கிளியரன்ஸ் எல்லாம் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வந்து வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஃபீட்டில் வந்து நமக்கு கிரவுண்ட் வாட்டர் சூப்பர் டேஸ்ட்டில் நம்மக்கிட்ட வந்து தண்ணி கிடைக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பின்னாடி வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த வீட்டு கட்டுறப்போ போர் போட்டது தாங்க. 30 அடியிலே வந்து தண்ணி வர ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஓகே,
ஆஃபர் கேட்டால் அது பிரயோஜனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ ஒரு ஆஃபர்னு சொன்னீங்க, அது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எண்டு சேலில் நம்ம கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே புக் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஜிவி கைட்லைன் வேல்யூலேருந்து 9% வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஓகே.
நீங்கள் ஒன்லி பிளாட் காஸ்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து நீங்களே
நாங்களே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம். சைட்லேருந்து கனெக்டிவிட்டியை பற்றி உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இங்கே நம்ம சைட் அஸ்தினாபுரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7.5 கிலோமீட்டர் வரும்.
ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிவாக்கம் தாண்டி பாண்டூருக்கு இடையில அஸ்தினாபுரம், இந்த ரெண்டு சைடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா NH 100 ஃபீட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட பேஸ் ஒனோட சைட்டோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அது போக இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து நமக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இதுப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே டவுட் வந்திருக்கும், இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட 3500 இல்லைனா 4000 ப்ரைஸ் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சைட்டு நாங்கள் லான்ச் பண்ணும்போது கொடுத்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2850, அதாவது 2850 ரூபா தான் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
ஓகே
அதே ப்ரைஸ் தான் இப்போவும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ரைஸில் புக் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆஃபர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அப்போ இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இதையும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி போட்டது எல்லாமே சோல்ட் அவுட்டு, சரிங்களா? இப்போ இந்த ப்ராஜெக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் பிளாட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. கிளியரன்ஸ் எல்லாம் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வந்து வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஃபீட்டில் வந்து நமக்கு கிரவுண்ட் வாட்டர் சூப்பர் டேஸ்ட்டில் நம்மக்கிட்ட வந்து தண்ணி கிடைக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பின்னாடி வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த வீட்டு கட்டுறப்போ போர் போட்டது தாங்க. 30 அடியிலே வந்து தண்ணி வர ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஓகே.
ஆஃபர் கேட்டால் அது பிரயோஜனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ ஒரு ஆஃபர்னு சொன்னீங்க, அது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எண்டு சேலில் நம்ம கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே புக் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஜிவி கைட்லைன் வேல்யூலேருந்து 9% வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஓகே. ஓகே.
நீங்கள் ஒன்லி பிளாட் காஸ்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க.
ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து நீங்களே எடுத்துக்கிருவீங்க.
நாங்களே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம். சைட்லேருந்து கனெக்டிவிட்டியை பற்றி உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இங்கே நம்ம சைட் அஸ்தினாபுரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7.5 கிலோமீட்டர் வரும்.
ஓகே.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிவாக்கம் தாண்டி பாண்டூருக்கு இடையில அஸ்தினாபுரம், இந்த ரெண்டு சைடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா NH 100 ஃபீட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட பேஸ் ஒனோட சைட்டோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அது போக இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாப்ல இருந்து நமக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இதுப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே டவுட் வந்திருக்கும், இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட 3500 இல்லைனா 4000 ப்ரைஸ் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சைட்டு நாங்கள் லான்ச் பண்ணும்போது கொடுத்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2850, அதாவது 2850 ரூபா தான் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
ஓகே.
அதே ப்ரைஸ் தான் இப்போவும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ரைஸில் புக் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆஃபர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அப்போ இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இதையும் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி போட்டது எல்லாமே சோல்ட் அவுட்டு, சரிங்களா? இப்போ இந்த ப்ராஜெக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிட்டட் பிளாட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. கிளியரன்ஸ் எல்லாம் தான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
வந்து வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 ஃபீட்டில் வந்து நமக்கு கிரவுண்ட் வாட்டர் சூப்பர் டேஸ்ட்டில் நம்மக்கிட்ட வந்து தண்ணி கிடைக்கும்.
ஓகே. இப்போ நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பின்னாடி வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா?
அந்த வீட்டுக்கு கட்டுறப்போ போர் போட்டது தாங்க. 30 அடியிலே வந்து தண்ணி வர ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஓகே,
ஆஃபர் கேட்டால் அது பிரயோஜனமாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் சொல்லுங்கள், ஏதோ ஒரு ஆஃபர்னு சொன்னீங்க, அது என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
எண்டு சேலில் நம்ம கொடுக்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே புக் பண்ணுற கஸ்டமர்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஜிவி கைட்லைன் வேல்யூலேருந்து 9% வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நாங்களே உங்களுக்கு கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே.
நீங்கள் ஒன்லி பிளாட் காஸ்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து பண்ணுவீங்க, நாங்களே ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து நீங்களே எடுத்துக்கிருவீங்க.
சைட்லேருந்து கனெக்டிவிட்டியை பற்றி உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா நம்ம கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜிஎஸ்டிலேருந்து ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இங்கே நம்ம சைட் அஸ்தினாபுரத்து வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7.5 கிலோமீட்டர் வரும்.
ஓகே
அதில் வந்து பார்த்திங்கன்னா கன்னிவாக்கம் தாண்டி பாண்டூருக்கு இடையில அஸ்தினாபுரம், இந்த ரெண்டு சைடுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா NH 100 ஃபீட்லேருந்து 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பேஸ் ஒனோட சைட்டோட என்ட்ரன்ஸ் ஆரம்பிச்சிடும்.
ஓகே
அது போக இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அஸ்தினாபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து நமக்கு இன்னொரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 200லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே நம்ம சைட்டுக்கு வந்துடலாம். இதுப்பா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கே டவுட் வந்திருக்கும், இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னா ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க, கிட்டத்தட்ட 3500 இல்லைனா 4000 ப்ரைஸ் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்ப்பாங்க.
ஓகே
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த சைட்டு நாங்கள் லான்ச் பண்ணும்போது கொடுத்த ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2850, அதாவது 2850 ரூபாய் தான் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
okay
அதே ப்ரைஸ் தான் இப்போவும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த ப்ரைஸில் புக் பண்ணுறவங்களுக்கு தான் நம்ம வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து ஆஃபர் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. அப்போ இவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் இதையும் போட்டு.